ஓம் நம வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் புதுவசந்தம் டிவி அன்பர்களையும் இருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சியில் செவ்வாய் பகவான் பயிற்சி பார்க்க போகிறோம் ஏன்னா இருக்கிற கிரகத்தில் நாற்பத்தஞ்சு நாள் பயிற்சியாக கூடிய கிரகம் இந்த செவ்வாய் பகவான் அதுவும் உச்சமாகிறார் மகரத்தில் அதனால் இந்த பயிற்சியானது அனைத்து ராசினருக்கையோ நன்மையான ஒரு பலனை செய்யப்போகுது அதை பற்றி நாம் விரிவாக காண்போம் அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி இந்த கும்பராசி என்பது செவ்வாய் பயிற்சியானது உச்சமான பலனை தரப்போகுது ஏன்னா பொதுவாகவே எந்த கிரகம் ஆட்சி உச்சம் நல்லா தான் செஞ்சால் அது விதி அப்போ பண்ணி சாமி இப்போ கும்பராசி செம்மசனி நடக்குது நல்லா இருக்குமா அருமையாக இருக்கும் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை செம்ம சனினா ஒன்றும் இல்லைங்க மனதளவில் கொஞ்சம் மன உளச்சல கொடுக்கும் அவ்வளோ தான் அது எல்லா பாக்கியத்தையும் கொடுத்துரும் அதுவும் ஆட்சி பெற்ற சனி உங்கள் நல்ல பலனை தான் செய்யும் ஏன்னா செவ்வாய் பயிற்சியை பார்க்கணும் செவ்வாய் உச்சமாகிறார் காலபுருஷனுக்கு பத்தில் மகர ராசியில் வந்து உச்சமாகிறார் பார்த்திங்கன்னா வருகிற ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாள் தனுசாசிலருந்து மகர ராசிக்கு பேர்ச்சை உச்சமாகிறார் பொதுவாக அந்த கும்பராசி என்பது பார்த்தா எப்பவுமே ஒரு தனி சிறப்பு கொண்டவங்க தனி பாதை கொண்டவங்க எல்லோரும் ஒரு பாதை போனால் அவங்க ஒரு பாதையில் போவாங்க சரிங்களா எப்பவுமே ஊராக இருந்தாலும் சரி அவங்க இருக்கிறது வந்து மரியாதை கிடைக்கும் அவங்க மரியாதை எதிர்பார்ப்பாங்க பிறருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மையாக இருக்கும் குடும்பத்துக்காக ஒரு சூழ்நிலமாக இருப்பாங்க ஆனால் கும்ப மரியாதை எங்கே போனால் அவங்களுக்கு கிடைக்கும் கோயில் சார்ந்த திருப்பணிகள் செய்வதுக்கு ஆர்வமாக இருப்பாங்க ஏன்னா அவருடைய ராசி பார்த்தீங்கன்னா கும்பம் கலசம் அப்ப கலசத்துக்கு எங்கே போனாலும் மதிப்பு உண்டு அத்தகைய கும்பராசி நம்புகளுக்கு இப்போ வருகிற அந்த செவ்வாய் பயிற்சியானது நாற்பது நாள் வந்து உச்சமாக பல தரப்போகுது ஏன் சாமி செவ்வாய் பயிற்சி போடுறோம் அப்படின்னா செவ்வாய் தான் வெற்றி அப்படிங்கிற சொல்லுக்கு கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தன்னம்பிக்கை தைரியம் வீரியம் எல்லாம் செவ்வாய் தம்பி தம்பி உடையான்னு படைக்கி அஞ்சான்னு சொல்லுவாங்க அப்போ தம்பி உடையாங்கிறத யாரு தம்பி செவ்வாய் அப்போ செவ்வாய் உச்சமாகும்போது உங்களுக்கு தம்பி உடனே படைக்கஞ்சாவும் போய் செவ்வாய் உச்சம் உடல்நலம் அதிக ஆரோக்கியம் மேம்படும் அப்போ கும்பராசியம் போய் யாராக இருந்தாலும் சரி உடலை பார்த்து சரி அவங்களுக்கு ஆரோக்கியம் முதல்ல மேம்படுங்க ஏன்னா ரத்தத்துக்கு சொந்தக்காரன் சிவப்பு நிறத்துக்கு சொந்தக்காரன் நான் போட்டுற உடைக்கு சொந்தக்காரனே வந்து சிகப்பு தான் அதனால தான் எல்லோரும் சிகப்பு அணிஞ்சு அம்மன் ஒருத்தருக்கு அம்மன் அருள் வேணால் சிவப்பு அணிஞ்சு தான் அம்மனை வழிபடுவாங்க ஏன்னா சக்தி ரூபம் அம்மன் அப்போ அந்த அம்மனுக்கு உரிய நிறம் இது செவ்வாய் அப்போ அந்த அதுக்குள்ள கிரகம் செவ்வாய் அம்மனுக்கு கிரகம் அது வேற இருந்தாலும் நிறத்தில் தான் அப்போ சக்தியின் சொரூபம் தான் செவ்வாய் அப்போ செவ்வாய்க்கு தான் என்னது செவ்வாய் தான் சிகப்பு நிறம் சரிங்களா அப்போ அந்த அத்தையை செவ்வாய்க்காரன் தான் உடலில் வந்து ரத்தத்துக்கு சொந்தக்காரன் அப்போ ஒருத்தருக்கு ஹீமோ குளோபின் கம்மியாக இருக்குன்னா செவ்வாய் வீக்காக இருக்குன்னு அர்த்தம் ஒருத்தருக்கு அதிகமாக பிளட் டுவெண்ட்டி பண்ணிட்டாருன்னா செவ்வாய் உச்சமாக இருக்குன்னு அர்த்தம் ஒருத்தர் போலீஸ் வேலை பார்க்குறாரா செவ்வாய் உச்ச நல்லாயிருக்குன்னு அர்த்தம் மிட்ரி வேலை பார்க்குறாரா உச்சமாக இருக்குன்னு அர்த்தம் சில பேர் பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஐஏஎஸு ஐபிஎஸ் உதவி பார்த்திங்கன்னா இருப்பாங்க அப்போ சூரியன் கூட செயற்கை இருக்கும் செவ்வாய் பலமாக இருந்தும் சூரியன் செயற்கை மாதிரி கிரக செயற்கை பொறுத்து அவங்களுடைய தொழில் மாறுபடும் உத்தியோ உத்தியோகம் மாறுபடும் ஆனால் ஒருத்தர் காக்கிட் டஸ் போட்டு ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னா செவ்வாய் இருக்கணும் அதேபோல் மருத்துவத்துறையில் பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை மருத்துவராக இருப்பாங்க சிறந்த நிபுணராக இருப்பாங்க அறுவை சிகிச்சையில் பல் டாக்டராக இருப்பாங்க சில பேர் கனக இயந்திரங்கள் இயக்குவாங்க ஜேசிபி லாரி இந்த மாதிரி விஷயமெல்லாம் செவ்வாய் பகவான் தான் ஒரு விவசாய பூமியினால செவ்வாய் தான் சனி ப்ளஸ் செவ்வாய் அது வேறு சரிங்களா ஆனால் செவ்வாயுடைய காரத்தத்துவம் தான் செயல்படும் அதனால தான் வெற்றிக்கு கூறிகளுடைய தான் நம்ம செவ்வாயை வந்து நம்ம பயிற்சி முக்கியமாக எடுத்துக்கிறோம் சரிங்களா மற்ற இந்த கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து செம்மச்சனியாக போயிட்ருக்கு செம்மசனியா தான் பயப்பட பயப்பட வேண்டாம் ஆட்சி பட்சங்கள் எல்லாம் செய்யும் மனதை மட்டும் என்ன பண்ணணும் பக்குவப்படுத்திக்கணும் எந்த விஷயம் நடந்தாலும் நல்லது நடக்குது அப்படிங்கிற சிந்தனை கொண்டு வந்தீங்கன்னா செம்மசனி உங்களை பாதிக்காது மற்ற எந்த விஷயத்தையும் பாதிக்காதுங்க சரிங்களா அதுவும் உங்களுடைய ஜாதத்தில் சனி நல்ல நல்ல இல்லாமல் வந்தால் மட்டும் அதையும் செய்யும் நல்ல மூணு ஆறு பணம்னா உங்களுக்கு எதுவும் பாதிக்காது பயப்பட வேண்டாம் அதே போல் உங்களுடைய மூன்றாம் பாவத்துக்கும் என்ன பண்ணுறார் பத்தாம் பாவத்துக்கு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டில் உச்சமாகிறார் கூட யார் இருக்கா அவங்களுடைய ஏழாம் அதிபதி இருக்கார் அதுக்கப்புறம் உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சொல்லக்கூடிய புதன் பகவானும் எட்டாம் வீதி சொல்லக்கூடிய புதன் பகவானும் செயற்கையோடு சேர்ந்த தினம் அவங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கார் அப்போ இல்லத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும் இல்லத்தில் என்ன பண்ணுவீங்க திருமணம் சார்ந்த விஷயங்கள் யார் யாராவது தலை தாமதமாக இருக்கும் அவங்கள திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும் அதுபோல் லவ் மேரேஜ் அதிகமாக நடக்கும் சரிங்களா யாராவது லவ் மேரேஜ் பண்ண ஆசை அவங்கள லவ் மேரேஜ் நடக்கும் லவ் பண்ணிட்டோம் சக்ஸஸ் ஆகும் அதே போல் எதிர்பாராக அதிர்ஷ்டம் கிடைக்கும் மனைவி மூலமாக அதே போல் ஒரு இடம் போக்குவரத்து வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் பணம் காசு என்ன பண்ணுவீங்க ஒரு ஒரு இடத்துலையோ இல்லை வீட்லேயோ ஒரு முதலிடம் போடுவீங்க இடத்த வாங்கக்கூடிய சூழ்நிலை உரையை கொடுக்கும் இல்லை வீட்டோட வாங்க வீட்டோட வாங்குவீங்க இல்லை இடத்த மட்டும் வாங்குவீங்க இல்லைனா இடத்துல ஒரு விற்பீங்க இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்களில் மண்மனை சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் சரியா அதே போல் உடல்நிலை ஃபர்ஸ்ட் ஆரோக்கியம் மேம்படும் யாரெல்லாம் உடல் ரீதியான பிரச்சனை இருக்கு சாமி ரொம்ப காலமாக வைத்தியம் பண்ணிகிட்டு இருக்கேன் சாமி சில சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வந்து வைத்தியம் பண்ணிட்டு இருப்பாங்க சரிங்களா அவங்களாம் வந்து எப்போ வீட்டுக்கு வருவாங்க ஆஸ்பிரியல் கிழக்காமி அவங்களும் வீட்டுக்கு வந்துருவாங்க ஏன்னா செவ்வாய் உடல்காரன் கண்டிப்பாக உச்ச உடல் உச்சம உடல்நிலை வந்து தேகத்தில் ப பலமாகும் கண்டிப்பாக உடல் ஆரோக்கியத்தில் மேம்படும் அதனால் பரவாயில்ல சுக்கரன் இருக்கார் பண விஷயத்தில் இருந்த பிரச்சனை தேரும் பணங்கள் சேமிக்கூடிய தன்மை உருவாகி கொடுக்கும் யார் இருக்கலாம் உத்தியோகம் எல்லாம் சாமி உத்தியோக சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு இன்னும் தலை தாமத்தை நீக்கிக் கொடுப்பார் அதே போல் யாரெல்லாம் இன்றி அடமுன் சாமி ஒரு போட்டி எக்ஸாம் காமெடி எக்ஸாம் எழுதலாமா கண்டிப்பாக நீ எழுதலாம் அதில் சக்ஸஸ் கொடுக்கும் ஏன்னா யூனிஃபார்ம் போட்டால் வேலை பார்க்கறதுக்கு கண்டிப்பாக செவ்வாய் அனுக்கணும் உச்சமற்றாக கண்டிப்பாக எக்ஸாம் எழுதுங்க யாரெல்லாம் செவ்வாய் பலமா இருக்கும் அவங்களாம் கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போயிடுவீங்க அதே போல் ரெண்டில் ராகு இருக்கிறனால ஆசையில் பிரம்மாண்டமாக இருக்கும் வருமானமும் அதுக்கேற்ற மாதிரி வந்து நாற்பது கிலோ அருமையான வருமானத்தை கொடுக்கும் இடம் விட்டு நான் போகக்கூடிய சூழல் உரையை கொடுக்கும் கண்டிப்பாக உத்தியோகத்துக்காகவோ இருக்க இடத்த விட்டு கொஞ்சம் போய் வேலை பார்க்கக்கூடிய பத்து கிலோமீட்டர் பாஞ்சு கிலோ அது மாதிரி போகக்கூடிய வேலை தன்மையை உங்களுக்கு கொடுத்துறோம் சரிங்களா அதுபோல் மூணில் குரு இருக்கிறார் கண்டிப்பாக முயற்சி அனைத்து வெறுபடும் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்த தலை தாமதம் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் சரி எவ்வளோ தோஷமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நீ திருமணம் நடக்கும் ஏன்னா செலவாக சொல்லுவாங்க சிவா தோஷம் இருக்குது அதனால் வந்து திருமணம் தலையிட்டே சாமி சொல்லுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும் அனுபவ ரீதியாக சொல்கிறேன் செவ்வாய் தோஷங்கள் ஒன்றும் இல்லவே இல்லை செவ்வாய் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு ஆணும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தாமதத்தில் ஒரு மகிழ்ச்சி நிலையை அடைய முடியும் அதனால் செவ்வாய் கேந்திரத்துலையோ திருவோணத்துலையோ அவசியம் இருக்கணும் சரிங்களா நம்ம ஜாதிர ரூல்ஸ் ரூல்ஸ் இருக்கிற மாதிரி ரெண்டு இருந்தால் தோஷம் நாலு இருந்தால் தோஷம் ஏழு இருந்த தோஷம் பன்னெண்டு தோஷம் அதெல்லாம் தோஷமே கிடையாது எந்த கிரகத்துக்குமே வலுவில் இருந்தாலும் சரி நீசமாக இருந்தாலும் சரி வக்கரமாக இருந்தாலும் சரி அது தோஷம் தான் அது செவ்வாய்க்கு மட்டும் கிடையாது அதனால் கண்டிப்பாக செவ்வாய் தோஷங்கள் ஒன்று நினைவில் பரியா தனியாக கிடையாது எல்லா கிரகங்களையும் போலவே தான் செவ்வாயும் அதனால் செவ்வாய் தோஷம் கண்டிப்பாக இல்லை சரிங்களா உண்மையை நீச்சல் தான் உண்மையான தோஷம் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எந்த கிரகத்துக்கும் பிறந்தோம் அதனால யாராக இருந்தாலும் சரி எத்தனை தோஷமாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் செவ்வா உச்சமாகும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து திரும்ப சாந்த விஷயம் நடக்குங்க குழந்தைக்கு வாக்குமோ கண்டிப்பாக கிடைக்கும் இல்ல உங்களுக்கு அதே போல் மறுமணம் சாந்த விஷயம் கண்டிப்பாக அநியாயம் அதிகமாக நடக்கும் அதே போல் யாரெல்லாம் பிரிஞ்சுருக்கேன் சாமி குடும்பத்தோட பிரச்சனை இருக்கோம் பிரிஞ்சுருக்கேன் யாராக இருந்தாலும் பீவனை எதுவும் சேர்ந்து ஒன்றும் அதே போல் கால பத்தில் வந்து உச்சமாகறார் கண்டிப்பாக தொழில் இந்த பிரச்சனை தொழில் ரீதியான பிரச்சனை தீர்ந்துருங்க யாராக ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு அருமையான காலகட்டம் அதிகமான கன்சியமாக அதிகமான இடம் விற்கும் ஒரு விச்சமடை இடம் கூட இந்த காலத்தை விற்றுருங்க அதை இது பண்ணிக்கோங்க அதே போல் அந்த ராசியில் பார்த்தீங்கன்னா மகராசியில் வந்து உத்திராடம் திருவண்ணாம் அவிட்டம் இப்போ உத்திராடத்தில் போகும்போது அரசு சார்ந்த அனுகூலம் கிடைக்கும் வழி சார்ந்து அனுகூலம் கிடைக்கும் அதே போல் புரிய சொத்து குடும்பம் அனுகூலம் கிடைக்கும் அதுபோல் திருவண்ணாமல் உடலை சார்ந்த பிரச்சனைகள் தீரும் குடும்பத்தில் உள்ள தீரும் தாயுடைய கருத்துகள் உருவாக்கும் உறவுகள் சேர்க்கை ஏற்படும் போல் அவிட்டில் போகும்போது மனுமனை சார்ந்த யோகங்கள் கண்டிப்பாக அவள் உண்டு கண்டிப்பாக அதை பயன்படுத்திங்க அதே போல் நிறைய பேர் குடும்ப ஜாதம் சாதனை அனுப்பிங்க மகாராஜ் என்பர்களே ரொம்ப தொடர்ந்து ஆதரவு உங்களுக்கு மகாராஜ் அனைவருக்கும் ரொம்ப மிக்க நன்றி அதே போல் எந்த ஒரு முடிவு எடுக்கும்போதும் ஜோதிடரை கன்சல்ட் பண்ணி எடுங்க ஏன்னா சில நம்ம ஜாதகம் பார்க்கும்போது சொல்றீங்க இந்த மாதிரி சொல்லிட்டு சாமி நான் சரியானதுன்னு அப்படின்னு நிறைய சொல்கிறீங்க அதுக்காக சொல்கிறேன் எந்த முடிவுமே ஒரு ஒரு வழிகாட்டியோட ஆலோசனை செய்யுங்க அப்பதான் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும் அது பின்னாடி வச்சு ஒன்று பண்ண முடியும் அதனால நீங்க அந்த எடுக்கக்கூடிய முடிவு எதாவது புதிதாக தொடங்கும்போது சரி எதுவும் புதிதாக செய்யவும் சரி ஆலோசனை பெற்று செய்யுங்க உங்கள் வழியை தேர்ந்தெடுங்க சரியாக பார்த்து தேர்ந்தெடுங்க இல்லை சக்ஸஸ் ஆகுங்க அந்த சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டம் தான் இந்த நாற்பது நாள் அனைத்து விஷயமே நீங்க வந்து சக்ஸஸ் ஆக போது நம்பிக்கை செயல்படுங்க